சிவகங்கை அருகே உள்ள நாட்டாக்குடி கிராமத்தில் குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லை. கடந்த எட்டு மாதங்களில் இரு கொலை சம்பவங்கள் நடந்தன. இதனால் கிராம மக்கள் அச்சத்தில் ஒட்டுமொத்தமாக வீடுகளை காலி செய்தனர். முதியவர் ஒருவர் மட்டுமே வசித்து வந்தார். இதுகுறித்து தினமலர் நாளிதழ் மற்றும் தினமலர் நியூஸ் சேனலில் செய்தி வெளியானது. இதையடுத்து மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்தது. தொடர்ந்து மின்சாரம், தெருவிளக்கு, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், சிசிடிவி கேமராக்கள் அமைத்துக் கொடுக்கப்பட்டன. இதை அறிந்த கிராம மக்கள் மகிழ்ச்சியடைந்த நிலையில் ஒருவர் பின் ஒருவராக நாட்டாக்குடி கிராமத்தில் மீண்டும் குடிபுகுந்தனர். சமூக ஆர்வலர் ஒருவர் ஒரு வாரத்திற்கு தேவையான அரிசி, காய்கறி மற்றும் பலசரக்கு பொருட்களை கிராம மக்கள் பன்னிரண்டு பேருக்கு வழங்கினார். கிராம மக்களின் வாழ்வாதாரம் மேம்பட வீட்டுக்கு ஒரு பசுமாடு வழங்கவும், தங்களது கிராமம் வழியாக மினி பஸ் இயக்க வேண்டும், விளைநிலத்தில் மண்டி கிடக்கும் சீமை கருவேல மரங்களை அகற்றிட அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
அடுத்தடுத்து நடந்த ரெண்டு கொலையினால சனம் ஒவ்வொருத்தராக வெ வெளியேறி போயிட்டாங்க. இப்போ இப்போ நடந்த கொலையினால எல்லாருமே வெளியேறி போயிட்டாங்க. இப்போ தன்னார்வலர்கள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணாங்க. போலீஸ் பாதுகாப்பு இருந்துச்சு. சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. இப்போ வந்து அவங்க உணவுப் பொருள் சமைக்கிறதுக்கான உணவுப் பொருள் கொடுத்துருக்காங்க. ஏதோ இப்போ கொஞ்சம் ஆள் வர்ற மாதிரியா இருக்குது. இன்னமும் இருக்கிற எல்லாருமே வெளியேறி போனவங்க எல்லாரும் ஊருக்குள்ளே வந்தால் நல்லாயிருக்கும். அவங்க எல்லாருமே பாதுகாப்பு தரோம்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் அடிப்படை வசதி இல்லாமல் இருந்துச்சு, இப்போ செஞ்சு கொடுத்துருக்காங்க. எல்லாரும் வந்துருங்க, ஊருக்குள்ளே வந்து குடியேற இருங்க.
எங்களுக்கு கொஞ்சம் மினி பஸ்ஸுனாவது விட்டாகணும்.
பஸ்ஸு இதெல்லாம் வருவோம்னு சொல்லி வசதி செய்கிறோம்னு இருக்காங்க.
ம் பஸ்ஸு வசதி வேணும்.
இப்போ கிராமத்தில் இருக்க சுற்றி இருக்கிற சீமக்கருவேலையெல்லாம் வெட்டி விட்டு வேல் கம்பெனி வேல் கம்பி அமைச்சு விவசாயம் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க.
இந்த சுற்றி இருக்க சாமிகள்லாம் நல்லபடியாக கும்பிடணும்.
அவங்கவுங்க நிலத்துல வந்து அவங்கவுங்க விவசாயம் பண்ணிக்கலாம், வீட்டில் வந்து இருந்து பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் வந்து வாங்க.